அந்த யானை இருக்கக்கூடிய இடத்தில் சென்று அங்கிருந்து பங்காளிமார்களை எல்லாம் மரியாதையோடு அழைத்து கொண்டு வருமாறு விழா கமிட்டியார் கேட்டுக்கொள்கிறார்கள்.
ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனது மனைவியோட வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடைபெற்றதுங்க. Erode மாவட்டம் perundurai வட்டம் ஈங்கூரில் இருக்கிற ஈஞ்சங்குளத்துக்காரரோட வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்தது மக்களே. அதுக்கு போயிருந்துங்க. அதுக்கு சின்ன ஒரு கிளிப் எடுத்துருந்துங்க, பாருங்க மக்களே.
ஸ்ரீ தம்பிராட்டி அம்மன் திருக்கோவில் சித்தன் கோயிலுக்கு நிறைய பேர் அந்த ராஜகோபுர தீர்த்தம் தற்போது தெளிக்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வி மனதிற்குள்.
கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். எங்கேயுமே ராஜகோபுரத்தில் ஏறினதே கிடையாது. நம்ம நம்ம மடத்தில் வந்து ராஜகோபுர கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் ஏறினோம். பத்து வருஷம் கழிச்சு இப்போ இங்கே தான் ஏறி இருக்கேன். முதல்ல யோசனை பண்ணேன், அப்புறம் இதெல்லாம் விட சாமி வந்தீங்கன்னா தேவையில்லாங்க, சாமி நினைக்கிறாங்க, உங்களுடைய அன்பு இப்போ எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா பொதுவாகவே அந்த கோபுரங்கள்லேயே ஏற மாட்டோம். இங்கே ராஜகோபுரத்திலே ஏறி நம்ம கையினால் அந்த அம்பிகை பூஜைக்கு பெறணும்னு அந்த அம்பிகையுடைய ஆக்ஞை யாருனாலும் மாற்ற முடியும். அந்த வகையிலே இப்பொழுது குருவருளும் திருவருளும் துணை நிற்க ஒரு தம்பிராட்டி அம்மையுடைய திருவருள் நம்மளுக்கு என்றென்றும் துணை நிற்க வேண்டும். அது போன்ற மாணிக்கவாச சுவாமியுடைய குருவருள் நம்மளுக்கு என்றென்றும் துணை நிற்க வேண்டும் என்று இந்த உரிய நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தீர்த்தம் பெறப்ப எல்லோரும் அரர அரரான்னு சொல்லி அந்த திருவருளை பெற வேண்டும். ஓம் சக்தி பராசக்தி என்று சொல்லக்கூடியது பொதுவான வார்த்தை.
பிரச்சோதயாத்.
இப்பொழுது ராஜகோபுர கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. அனைவரும் தரிசனம் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இல்ல, அரகரா சொல்லு. அரகரா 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 அரோ. அரகரா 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 அரோ. அரகரா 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 அரோ. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஓம் துருவதாவே முதானஹ சின்னத்மாதி மலாதுவே பூதம் பவித்ரே நைவாத்யம் ஆவதந்தத மைனதः பூர்பவசுவோ பூர்பவசுவோ பூர்பவசுவः. ராஜகோபுர கும்பாபிஷேக சுபமுகூர்த்தோத்யனுகிருணந்து சுமுகூர்த்தோஸ்து. ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாம சத்யோ ஜாதாய வை நமோ நமः. யாதே ருத்ர திவா தனோட கௌரா மகாதினே பாக்யவோஜ சிவத்தா பிரமோதைக்யோ பிஷகே திரியம்பகம் யஜாமகே சுகந்தி புஷ்டிவர்த்தன ஹர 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 தம்பிராட்டி அம்பிகைக்கு அரோ, தம்பிராட்டி அம்பிகைக்கு, தம்பிராட்டி அம்பிகைக்கு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி.
ராஜகோபுர தேவதாபியோ நமோ நம. திவ்யமங்கல ஆனந்த கற்பூர நீராஞ்சனாதியம் தரிசயாமி. நம பார்வதீபதயே. ராஜகோபுர கும்பாபிஷேக சுமுகோத்தோ த்விஜனகர் நந்தோ தோஸ்து.
இப்பொழுது தீபாராதனை காட்டக்கூடிய அற்புதமான கண்கொள்ளா காட்சி வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில்
இப்பொழுது ராஜகோபுர கும்பாபிஷேகங்கள் இனிதே நிறைவுற்றது. அதனைத் தொடர்ந்து யாகதாலையிலே பூஜைகளானது நடைபெற்று சரியாக எட்டு முப்பது மணிக்கு மேலாக ஒன்பது முப்பது மணிக்குள்ளாக பிரதான கோபுரம் மற்றும் தம்பிராட்டி அம்பிகை மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாமி ஒரு ஒரு ஐந்து நிமிடங்கள் இந்த கொங்கு இனத்தினுடைய அருமை பெருமைகளை அடியார் பெருமக்கள் முன்பு சமர்ப்பிக்கின்றோம். கோடி பல கொடுத்தாலும் குன்று பல செய்யா இனம் நமது கொங்கு இனம்.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
தேடி வ தேடி வருவோருக்கெல்லாம் வேண்டியதை செய்யக்கூடிய ஒரே இனம் கொங்கு இனம். நேர்மை நேர்மையை உயிராக்கி நெறியோடு வாழும் இனம் நமது கொங்கு இனம். எந்த தொழில் செய்தாலும் ஏற்றமுடன் செய்யும் ஒரே இனம் கொங்கு இனம். பாடுபட்டு வாழும் இனம் கொங்கு இனம்.